என்னுடைய அன்பு தம்பி இசக்கி கார்வண்ணன் அவர்கள் எழுதி இயக்கி தயாரித்திருக்கிற திரைப்படம் பரமசிவன் பாத்திமா. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த மதங்கள், அந்த உணர்வுங்கிறது மானுடத்தை எப்படி பிளந்து பிரிச்சு போடுதுங்கிறதுக்கு எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் இந்த படம் அதே கருத்தை இன்னும் ஒரு படி மேல போய் அழுத்தமா சொல்லும். தெரியும், உலகெங்குமே இருக்கிற மானுட சமூகங்களை பிரித்து பிரித்து பிளந்து போடுறதுல பெரிய காரணிகளா இருக்கிறது, பெரிய சக்திகளா இருக்கிறது சாதி மத உணர்ச்சி தான். இப்ப எங்களுக்குள்ள தமிழர்கள் தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து போனோங்கிறதா வரலாற்று உண்மை. இல்லை, இந்த ஐயா காப்பா அரவாணன் எழுதும்போது தமிழ் பேரினம் வீழ்ந்ததுக்கு பெரிய காரணங்களா வந்து போர்க்குணமின்மை, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனை, அளவுக்கு அதிகமான திரைக்கவர்ச்சி, தன்னின பகை, இதையெல்லாம் பட்டியலிடுறார். இந்த தன்னின பகையே வந்து தமிழன் பெருமைக்குரியவன், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததுனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிறார் புரட்சி பாவலர். அதை உணராம நமக்குள்ளேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடு பாராட்டி ஒருவருக்கொருவர் தாழ்த்தி வீழ்த்தி எவரையும் உயர விடாமல் சமூகத்தை மேம்பட விடாமல் கீழே இழுக்கிற ஒரு பெரிய சதியாக இந்த சாதி மத சகதி இருந்தது. இப்ப உதாரணமா சொல்லணும்னா கன்னியாகுமரி அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெரும்பான்மை சாதி சமூகமா இருக்கிறது நாடாரா இருக்கு. அதை எப்படி பிளக்கிறது அப்படின்னு பார்த்தா, நீ இந்த நாடார் கிறிஸ்தவ நாடார்னு பிளந்து பிரிக்கிறாங்க. அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். தள்ளி வந்தா தூத்துக்குடி, திருநெல்வேலி, அது என் தம்பி ஊர். அங்க வந்தா பெரும்பான்மை மதமா வந்து இந்து மதம் தான் இருக்கு. அதை எப்படி பிளந்து பிரிக்கிறதுனா, நீ வந்து தேவர், நீ தேவேந்திரர், நீ வந்து பிள்ளை, நீ கோனார், நீ நாடார், நீ முதலியார், நீ செட்டியார்னு பிளந்து பிரிச்சு ஒரு எப்படி பார்த்தாலும் இந்த சாதி மத உணர்ச்சி நம்மளை பிளந்து பிரிக்கும். அதை இணைக்கிறதுக்கு எந்த வழியிலே அதை இணைய விடாது, அதை இணைய விடாது. அதை இணைய இருக்கிற ஒரே, இணைக்கக்கூடிய இருக்கிற ஒரே இறுதி வாய்ப்பு மொழி இன உணர்வு தான். ஒரு அருவாள் கத்தி கோடாரி போல் நம் சதையை வெட்டி பிளக்கும் இந்த உணர்ச்சி. ஆனால் மொழி இன உணர்ச்சி அதை தைக்கிற நூல் ஊசி போல் அதை தைத்து இணைக்கும். அந்த உணர்வுலதான் ஒன்றிணையணுங்கிற கருத்தை வந்து ஒன்னா இருந்த ஒரு சமூகம், ஒரு குடும்பம், ஒரு ஊர் எப்படி பிரியுது இந்த உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு அப்படிங்கிறது. இங்கே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வரலாற்று பூர்வமா நம்ம பயணித்து பார்த்தா இந்த சமயங்கள் எல்லாம் எப்ப வந்தது, நமக்குள்ள எப்படி வந்ததுங்கிறது.
சாதி இழிவு, தீண்டாமை கொடுமைகள் இவற்றை சகிக்க முடியாமல் இந்த மதங்களை ஏற்றவர்கள் இருக்கிறார். பிறகு இப்ப மாலிகாபூர் படையெடுத்து வரும்போது நம்மளை கொன்றுவான்னு நினைச்சு இஸ்லாமியரா மாறினா விட்டுருவான்னு நினைச்சு 500 500 பேரு வட்ட வட்டமா நின்று தீ குளிச்ச வரலாறு இருக்குது. இஸ்லாமா மாறினா விட்டுருவான்னு நினைச்சு இஸ்லாமா மாறினது இருக்குது. இந்த சாதிய இழிவு கொடுமைகளை தாங்க முடியாம மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது இருக்குது. இங்க அப்படிதான் பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டுன்னா அவ வந்து தொட்டு ஆண்டவருக்கு தோஸ்திரம்னா ஆமா தோஸ்திரம்னு போயிட்டான். அப்படிதான் இந்த மதங்கள் எல்லாம் இங்கே வந்தது. இப்ப அதுல அதற்கு ஆட்பட்டு மானுட சமூகம் பிளந்து பிரிந்து தாழ்ந்து வீழ்வது சரியல்ல. எல்லாவற்றையுமே நிற்கக்கூடிய பேராற்றல் ஒன்று இருக்குது, அதுதான் அன்பு, அதுதான் காதல். ஒண்ணு அணைச்சு போடுங்க, இல்ல வெளியில போங்க. அதுதான் அன்பு, அதுதான் காதல், அதுதான் எல்லாவற்றையும் கடந்த ஒரு போற்றத்தக்க புனிதமான உணர்வு அப்படிங்கிறத படத்துல என் தம்பி கார்வண்ணன் வலியுறுத்துறார். அதுல அவரு திரைக்கதை அமைச்சு கொண்டு போன விதம் வந்து ரொம்ப சுவைபட சொல்லியிருக்கார். அதை ஒரு அது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, எதனால இது நடந்திருக்குங்கிற அந்த தேடலை, அந்த எதிர்பார்ப்பை பார்வையாளர்களுக்கு கூட்டிக் கொண்டே போகிறார். பெரிய துணையா அதுல இருந்தது என்னுடைய தம்பி ஒளிப்பதிவாளர் சுகுமார் அவர்கள். அதுல அவருக்கு அந்த பயணத்துல இசையோடு அப்படி கூட்டிக்கிட்டு போன தம்பி தீபன் சக்கரவர்த்தி அதுல பாடல்லையும் சிறப்பா செஞ்சிருக்கிறாரு. அந்த பாடல்களுக்கு வரி வடிவம் கொடுத்த என்னுடைய தம்பி ஏகாதேசி, கலை இயக்கம் பண்ண என் தம்பி சமர், வீரசமர், எல்லாருமே எங்க சொல்லப்போனா எங்க குடும்ப படம். ஆனா கதை குடும்ப படம் இல்லை, அது நல்ல கருத்துள்ள சமூக படம், மிகச்சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க. புதிய பிள்ளைகள் நம்மளுடைய அண்ணன் யாருக்கண்ணனுடைய பொண்ணு, நம்ம வீட்டு பெண்ணு ரொம்ப அருமையா நடிச்சிருக்கு சாயாதேவி. அதுக்கப்புறம் அவங்க சேசுதா, அவங்க நடிப்ப புதுமுகம். அப்புறம் இன்னொரு அந்த என் தம்பி புல் சுரேஷ், அந்த அந்த காதல் சுகுமார், பேர் விஆர், அவர் பேரும் விமல், விஆர்.
சுகுமார், காதல் சுகுமார், ஆறுபார்,
என் தம்பி விமல் நடிச்சிருக்கிறாரு. அவர் உங்களுக்கு தெரியும், விமல் நல்ல கதைகளை தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி தான் நடிப்பார் அவர். அதுபோல இந்த படத்திலையும் அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எல்லாருமே சுகுமார் ஒளிப்பதிவா மட்டும் இல்லாம இந்த படத்துல பெரிய கதாபாத்திரம் எடுத்து நடிச்சிருக்காரு. அதுல எல்லா படங்களையும் போல தன்னுடைய சிறந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய என்னுடைய அண்ணன் எம்.எஸ். பாஸ்கர் அவர்கள் அந்த மிகச்சிறந்த ஒரு பெரிய கதாபாத்திரத்தை ஏற்று, என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார், அம்மா ஆதிரா அவர்கள் எல்லாருமே ரொம்ப சண்டை காட்சிகள், அதெல்லாம் நடன இயக்குனர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறார். இந்த நடன இது காடுகளை படமாக்கிய விதம், அதுல கருவியை கொண்டு நகர்ந்த விதம் வந்து தம்பி சுகுமார் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறார். ஒரு நல்ல படம், நல்ல படத்தை அழகா ஒரு கருத்தை வந்து வழியை திணிச்சு பாடம் நடத்தாம போற போக்குல அதை அழகா என் தம்பி கார் வந்து திரைக்கதை உரையாடல் எழுதி இயக்கியிருக்கிறார். இந்த படம் பெரிய வெற்றி அடைய நான் வாழ்த்துறேன். அதுல பங்கேற்று படத்தொகுப்பாளர் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த படத்தை இப்படி ஒரு கதையை எடுத்து தயாரிச்சு அதுல கார்வண்ணன் தம்பியை நடிச்சிருக்கிறார், காவல்துறை அதிகாரி, அவர் தான் விசாரிக்கிறார். அவரோட நடித்த தம்பி சுகுமார், ஆர் பாலா எல்லாரும் நல்லா செஞ்சிருக்காங்க, சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ஆமா, அப்போ நடிச்சிருக்கிற என்னுடைய பங்காளி அலெக்ஸ், திண்டுக்கல் அலெக்ஸ், என் அன்பு தம்பி அருண்தாஸ், எல்லாருக்குமே நல்ல கதாபாத்திரம், நல்ல பங்களிப்பு, ஒரு நிறைவான படைப்பு. அதுல இப்ப வழிபடுகிற, நாம் வழிபடுகிற குல தெய்வங்கள், தெய்வங்கள்ல இன முன்னோர் குல முன்னோர் இருக்குது. எங்க இன முன்னோர்ல முருகன், சிவன், மாயோன், வேந்தன், அதாவது இந்திரன் சொல்றோம், வேந்தன், கொற்றவை, வருணன், இதெல்லாம் வந்துருது. குல முன்னோர்ல அவரவருக்கு, எனக்கு வீரமாகாளி, உனக்கு எசக்கி சாஸ்தா, ஐயனார் சாஸ்தா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குல தெய்வங்கள் இருக்கு. எங்க குல முன்னோர் அப்படி அது இப்படி உருவாகுதுங்கிறத படத்தின் இறுதியில அழகா சொல்றார். வழிபடுகிற நம்ம தெய்வங்கள் எப்படியெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு. தமிழர்கள் இயற்கை வழிபாட்டு மரபினர், மூத்தோரை தெய்வமாக ஏற்றவர்கள். அதை இந்த படம் வலியுறுத்தும். அதனாலதான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையின் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று எங்களுடைய மறை போதிக்கும். ஆக சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தவன் வழிபடக்கூடிய தெய்வமாக மாறினார். ஒரு மனிதன் சிறந்த மனிதனா நல்ல மனிதர் என்று சொல்றோம். அதையும் விட சிறப்பா சொல்றோம், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர் என்று சொல்றோம். அதையும் விட சொல்றதுக்கு வார்த்தையில ஆக சிறந்த மனிதர். அதுக்கு மேல சொல்ல வார்த்தை இல்லாத போது அவர் தெய்வம் அப்பா என்று கும்பிட்டோம். இப்படிதான் எங்கள் தெய்வங்கள் உருவாச்சு. அது எப்படி உருவாச்சுங்கிறத இறுதியில தம்பி நேர்த்தியா சொல்லி முடிச்சுக்கிறார். படம் ஒரு நிறைவா செஞ்சிருந்தான். எனக்கு என்னுடைய தம்பி என்பதற்காக சொல்லல, சிறந்த இயக்குனரா அவர் பரிமாறி. ஏன்னா tamil குடிமகன் பார்த்தேன், அந்த படம் திரையில பார்க்கல, தொலைக்காட்சியிலும் பார்த்தேன். ரொம்ப நல்ல கதையை எடுத்து தம்பி சேரன் அவர்களை வைத்து இயக்கியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த படம் அவருக்கு மிகச்சிறந்த படமா வந்திருக்கு. என்னுடைய தம்பி கார்வண்ணன் அவரோடு உடனிருந்து உழைத்த எல்லோருடைய வெற்றிக்கும் என் அன்பு வாழ்த்து.